ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குறும்பு பூனை நேயர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பல கல்யாணங்களில் மாப்பிள்ளையும் பொண்ணும் சொம்புல கைவிட்டு மோதிரத்தை யார் எடுக்கிறது, மேலும் கேக் வெட்டுறது போன்ற பல போட்டிகளையும் விளையாட்டுகளையும் நாம் பார்த்துருக்கோம். ஆனால் சைனாவில் நடக்கிற ஒரு விசித்திரமான திருமண விளையாட்டை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி குறும்பு பூனை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களுக்கு அறிவாளி பூனை சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைனாவில் நம்மளை விட பல ஆச்சரிய மற்றும் அபூர்வ விஷயங்கள் இருக்கு. இதுல சிலர் மட்டும் திருமண விழாக்கள்ல ஒரு அபூர்வமான விளையாட்டு ஒன்று வச்சிருக்காங்க. அதாவது மணப்பெண்ணை கும்பலா நிறைய பேர் சேர்ந்து ஆடைகளை கழற்றுவது, பாலியல் தொல்லை கொடுப்பது போன்று விளையாடுவது, மேலும் பார்க்கவே அருவருக்கிற மாதிரியும் கேட்கறதுக்கே காதெல்லாம் கூசுதுன்ற மாதிரியுமான விளையாட்டுகள் நடக்கும். இதுல ரொம்ப ரொம்ப கோரமான விஷயம் என்னன்னா, கல்யாண பையனும் இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுப்பாங்க. இது தவறான தகவலா இருக்கும்னு தான் முதல்ல எங்களுக்கும் தோணுச்சு. ஆனா யூடியூப்லையும் பல இன்டர்நெட் வெப்சைட்டுகள்லையும் இந்த திருமணங்களுடைய வீடியோக்கள் இருக்கு. அதுல மணப்பெண்ணை யாரோ ஒருத்தர் விளையாட்டுத்தனமா பாலியல் தொல்லை செய்வது, மணப்பெண்ணை கட்டிலில் ஏற்றிவிட்டு அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் கழற்றி இல்லை இழுத்து கிழிச்சு விளையாடுவது, அது மட்டும் இல்லாம கொஞ்சம் விளையாட்டு சூடு பிடிச்சிச்சுன்னா மணப்பெண்ணோட ஆடையை முழுசா கிழிச்சு நிர்வாணமாவே ஆக்கிடுறாங்க. இதெல்லாம் ஒரு விளையாட்டா பார்க்கப்பட்டு பிறகு திருமணமும் சுமூகமா நடந்து மணப்பெண்ணும் மணப்பையனும் சந்தோஷமா வாழ்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த உலகம் அழிய போதுதான்னு எல்லாருக்கும் தோணுது. ஆனா சைனாவிலேயே 60% மக்கள் இந்த மாதிரியான விளையாட்டுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இதெல்லாம் நிறுத்தணும்னு சொல்றாங்க. அடுத்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி மேலும் கிலுகிலுப்பான வீடியோஸை கலகலன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கிற சிவப்பு கலர் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி குறும்பு பூனை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.